நபிகள் நாயகம் வருகைக்கு முந்தைய அரபு நாடு நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, சண்டை போடாம இருக்க மாட்டாங்க. சண்டை எப்போதும் நடக்கும். சண்டை இல்லாம இருந்தா நம்ம சொல்லுவோம் இல்லையா, கையெல்லாம் பரபரங்குது. அவனுக்கு அந்த வாளை எடுக்கலைன்னா சாப்பாடு இறங்காது. அந்த சண்டை சமூகத்திலே பிறக்கிறது இந்த முகம்மது என்கிற சமாதான புறா. என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சண்டை போட்டவனை எல்லாம் கூப்பிட்டு சமரச பேச்சுவார்த்தை. மக்காவிலும் பதிமூணு வருஷம் அதுதான் நடந்தது, மதீனாவிலேயும் பத்து வருஷம் அதுதான் நடந்தது. ஐநூறு வருஷமாக தங்களுக்குள் மோதி கொண்டிருக்கிற இரண்டு தரப்பாரை அழைத்து மீண்டும் மீண்டும் அமர்ந்து பேசி முடித்து அவர்கள் சகோதரர்களாக மாறிப்போன விந்தை முஹம்மது என்கிற அற்புதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சான்று. முஹம்மதுவால் மட்டும்தான் அது சாத்தியப்பட்டது.